அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லா, அர் ரஹ்மானுடைய முதல் 13 ஆயாக்களை நம்ம பார்த்துட்டோம். 14வது ஆயா, ஹலகல் இன்சான மின் சல்சாலின் கல் ஃபஹார். ஸோ ஹலக அப்படின்னா என்ன? உருவாக்கினான். யாரை உருவாக்கினான் அல்லாஹ்? இன்சான, மனிதனை உருவாக்கினான். மின் எதிலிருந்து? சல்சாலின் கல் ஃபஹார். ஸோ சல்சாலின்றது களிமண். ஸோ அந்த களிமண் எப்படி இருக்கும்? அந்த மண்பானை, அந்த தட்டக்கூடிய மண்பானை எப்படி அந்த சத்தம் வருது, அந்த மாதிரி ஒரு மண், களிமண். அதிலிருந்து அல்லாஹ் வந்து மனிதனை படைத்தான். 15வது ஆயா, வஹலக்கல் ஜான மின் மாரிஜின் மின்னார். ஸோ அடுத்தது வந்து அல்லாஹ் யாரை க்ரியேட் பண்ணியிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க? ஜின்னை. ஜின்னை வந்து அல்லாஹ் எதிலிருந்து படைச்சிருக்காங்க? கொழுந்து விட்டெரியும் நெருப்பிலிருந்து அல்லாஹ் வந்து ஜின்னை படைச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து அல்லாஹ் வந்து ஜின்களுக்கும் மனிதர்களுக்கும் சொல்கிறாங்க, உன்னை எதுலேருந்து படைத்தேன் மனிதனே? களிமண்லேருந்து படைத்தேன். உன்னை எதுலேருந்து படைத்தேன்? ஜின் நெருப்பிலிருந்து படைத்தேன். ஃபபி ஐ அலா இரப்பிக்குமா துகஸிபான். ஸோ இதில் எதில் நீங்கள் எதை என்னோட எந்த அருளை நீங்கள் நிராகரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து 16வது ஆயால் அடுத்த கேள்வியை எழுப்புறாரு. ஸோ உருவாக்குனதை பற்றி சொல்லிட்டாரு. அடுத்தது அல்லாஹ் என்ன சொல்கிறாரு? 17வது ஆயா, ரப்புல் மஷ்ரிகைனி வ ரப்புல் மஹ்ரிபைன். ஸோ மஷ்ரிகைனி அப்படின்னா வந்து இரு கீழ் திசை, மஹ்ரிபைனி அப்படின்னா என்ன? சூரியன் மறையக்கூடிய இரு மேல் திசை. ஸோ இரு கீழ் திசைக்கும் இரு மேல் திசைக்கும் இறைவன் யார்? அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து சொல்கிறாங்க. ஸோ ஏன் வந்து இரு கீழ் திசை இரு மேல் திசை சொல்கிறாங்க அப்படின்னா வந்து வெயில் காலத்தில் சூரியன் உதிக்கக்கூடிய அந்த நேரம், குளிர் காலத்தில் வின்டர் காலத்தில் சூரியன் உதிக்கக்கூடிய அந்த நேரம் வந்து இரு கீழ் திசை இரு மேல் திசையாக வந்து இந்த இடத்துல குறிப்பிடப்படுது. ஃபபிஐ அலா இரப்பிக்குமா துகஸிபான். ஸோ இதில் நீங்கள் வந்து எதை வந்து நிராகரிக்கிறீங்க மனிதர்களை, ஜின்களே அப்படின்ட்டு வந்து அல்லாஹ் கேட்குறாங்க. அல்லாஹ் ஒரு ஒரு வருஷத்துலையும் ஒரு ஒரு அருளை சொல்லி மனிதர்களுக்கு அதை ஜின்களுக்கும் அதை வந்து கேள்வியாக வந்து எழுப்பியிருக்கிறாங்க. ஸோ 19வது ஆயா, மரஜல் பஹ்ரைனி எல் தக்கியான். ஸோ அவர் என்ன பண்ணார்? இரண்டு கடல்களை கடலில் வந்து ஒன்றோடு ஒன்று சந்திக்க செய்தான். ஸோ கடல் ரெண்டும் ஒன்றோடு ஒன்று சந்திக்கிறாங்க. அடுத்ததில் என்ன சொல்கிறாங்க பாருங்கள், பைனஹுமா வர்ஜஹுன் பர்ஜஹுல் லா எப்கியான். அப்படின்னா என்ன? அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு தடுப்பு இருக்குது, அதை அவங்க வந்து எப்போவுமே மீற மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறாங்க. ரெண்டு கடலை வந்து அல்லாஹ் சந்திக்க வைக்கிறான், அதில் அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் இருக்க தடுப்பை அவங்க எப்போவுமே மீற மாட்டாங்க அப்படின்ட்டு அல்லாஹ் வந்து சொல்கிறாங்க. ஃபபி ஐ அலா இரப்பிக்குமா துகஸிபான். ஸோ இதை எதை நீங்கள் நிராகரிக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கேள்வி கேட்குறாங்க. யஹ்ருஜு மின்ஹுமா லுலுவல் மர்ஜான். ஸோ அப்படின்னா என்ன? அதில் இருந்து, அந்த கடல்ல இருந்து நமக்கு என்னென்ன கிடைக்கிது? முத்தும் பவளமும் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறாங்க. ஃபபி ஐ அலா இரப்பிக்குமா துகஸிபான் வலஹுல் ஜவாரில் முன்ஷஆத்து ஃபில் பஹ்ரி கல் அலாம். ஸோ அவனுக்கு தான் மலைகளை போல் உயரமாக செல்லும் கப்பல்களும் உரியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ கடலை பற்றி சொன்னாங்க, கடல்கள் எப்படி சந்திக்கிறாங்க, அவங்களுக்கு இருக்கிற தடுப்பை எப்படி மீறாமல் இருக்காங்க, அந்த கடல்லேருந்து எப்படி நமக்கு முத்தும் பவளமும் கிடைக்கிது, அந்த கடலுக்கு மேல் மலைகளை போல் செல்லக்கூடிய என்னது கப்பல்களும் அவனுக்கே உரியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஃபபி ஐ அலா இரப்பிக்குமா துகஸிபான். ஸோ இதில் எதை நீங்கள் நிராகரிக்கிறீங்க மனிதர்களே, ஜின்களே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து அடுத்த கேள்வி எழுப்புகிறான். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச வரிசை, நல்லா கேளுங்க. குல்லுமன் அலைஹா ஃபான். இந்த உலகத்தில் இருக்க எல்லாரும் எல்லாமே அழிந்து விடக்கூடியது. ஓகேங்களா? ஸோ எல்லாமே ஒரு நொடியில் மறைஞ்சு விடக்கூடியது. வ எபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நிலச்சிருக்குமா? என்னென்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க. என்ன நிறைஞ்சிருக்கும், நிலச்சிருக்கும்? அல்லாஹ்வுடைய அந்த முகம், கண்ணியமிக்க வல்லமை மிக்க துல் ஜலாதி வல் இக்ராம், அவனுடைய அந்த முகம் மட்டும் என்றென்றும் நிலச்சிருக்குமா? ரொம்ப அழகாக இருக்குல்ல? ஸோ இதை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். குல்லுமன் அலைஹா ஃபான், இந்த உலகத்தில் இருக்க எல்லாமே அழிந்துவிடும், ஆனால் அவனுடைய அந்த முகம் கண்ணியமிக்க வல்லமை மிக்க அவனுடைய அந்த முகம் மட்டும் என்றும் நிலைத்து நிற்கும். ஃபபி ஐ அலா இரப்பிக்குமா துகஸிபான். ஸோ மனிதர்களே, ஜின்களே, நீங்கள் எதை நிராகரிக்கிறீங்க? என்னுடைய அருளில் இதெல்லாம் இருக்கே, நீங்கள் எதை நிராகரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து அடுத்த கேள்வியை கேட்குறான். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து 28 வர்ஸ் ஆயாக்கள் பார்த்துருக்கோம். ஸோ அடுத்த வாரம் மீண்டும் அதை தொடருவோம்.